ஈசனே சிவகாமி நேசனே எனகீன்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி அருள் தரும் மண்டலகால 48 மண்டலகால விநாயகப் பெருமானுடைய கோடான கோடி பொற்றாமரை திருவடியை வணங்கியும், ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பயிற்சியாகின்றார். அப்ப ராகு கேதுனால என்ன பலன்? ராகு போக ராகு, கேது ஞானத்துக்குரியவன். அதே சமயத்தில் ஒரு ஜாதகத்தில் அவருடைய பாவத்தில் சொந்த வீடு கிடையாது, ஆட்சி உச்சம் இருக்குது. இந்த ராகு கேதுக்கள் என்ற சர்ப்ப கிரகங்கள், நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் செய்வது. ஏன் தெரியுங்களா? இந்த பூர்வ புண்ணியம் சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த பூர்வ புண்ணியம் இந்த லக்னத்திலிருந்து 5ஆம் இடத்தை நிர்ணயிக்கக்கூடியது ராகு கேதுக்கள். ஆனால் அதே ராகு கேது தான் எல்லா செல்வத்தையும் கொடுக்கக்கூடியவங்க. ஒரு மனிதனுக்கு ராகு சரியான இடத்துல இருந்து சரியான சாரம் பெற்றால் அவனை பேரரசன் ஆக்கிவிடும். அதே சமயத்தில் கேதுவும் சரியான இடத்துல இருந்தா அவனை உச்சத்துல போய் ஞானியாக்கி விடும். அதையே அப்படி ரிவர்ஸ்ல வாங்க, அந்த ராகு மோசமான இடத்துல இருந்து நீச்சம் பெற்ற ராகு நீச்சத்துல இருந்தா, உதாரணத்துக்கு ராகு ரிஷபத்துல நீச்சம், ரோகிணி சாரமா இருக்குன்னு வைங்க, தலைகீழ ஆக்கிறோம். அசிங்கப்படுறது, வெக்கப்படுறது, வேதனைப்படுறது, திருட்டுத்தனம் பண்ணுறது, வழக்குக்கு போகிறது, எல்லாத்தையும் கொடுத்து கேவலப்படுத்தி விட்டு கீழே தள்ளிடுறோம். அதே கேதுவும் அதே மாதிரி என்னென்ன இயற்கை சம்பந்தங்கள், இயற்கை சம்பந்த பஞ்சபூதங்கள், நிலம், நீர், நெருப்பு, காற்று, அது பூரா அடித்து மக்களுக்கு ஒரு பாடத்தை கற்பித்து கொடுப்பது கேது. நிறைய கேள்வி கேளுங்க, அதுக்கெல்லாம் ஐயா வந்து எந்த தட்சணையும் வாங்க மாட்டோம். நிறைய கேள்வி கேட்குறாங்க. இப்போவே நேற்றைக்கு சொன்னாங்க கமெண்ட்ஸில், ஐயா குருஜி வந்து ஃப்ரீயாகவே சொல்கிறாரு, சந்தேகம் கேட்டால் என்ன வேணாலும் சொல்கிறாருலாம் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக எந்த சந்தேகம் இருந்தாலும் சாயந்தரம் கேளுங்க. காலபுருஷனுக்கு 4, தாயாருக்கு உரியது, அன்புக்கு உரியது, பண்புக்கு உரியது, பாசத்துக்குரியவங்க, எல்லாத்தையும் இழக்கக்கூடியவங்க நீங்கள் தாங்க. என்ன சொன்னாலும் ஆராய்ச்சி அறிவு, ப்ரெஸ்டீஜு, பிடிவாதம் அத்தனைக்கும் சொந்தக்காரர் நீங்கள் தான். அப்போ இவ்வளவு இருந்தும் என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
கஷ்டப்பட்டோம். எந்த காலம்? கடந்த காலம். துன்பம், துயரம், அன்பு, பாசம் எல்லாத்தையும் இழந்துட்டோம். நிராதபாணியாக நிற்கிறோம். அப்படிப்பட்ட கடகராசி நேயர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இது ஒரு வரப்பிரசாதமாக இந்த ராகு கேது பயிற்சி அமையும். என்ன உங்கள் ராசிக்கு 8 தானே, 8 வரதுனால தப்பு இல்லையே, 8 வரதுனால தப்பு இல்லையே. அப்போ 8ஆம் இடத்துல இருக்கும்போது நிச்சயமாக இந்த ராகு பயிற்சி கடகத்திற்கு, கடகம்னாலே அந்த சந்திரன் சம்பந்தப்பட்டது நான் சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? அப்போ அந்த சந்திரன் சம்பந்தப்பட்டது இருக்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். அந்த பாவகத்தன்மையை மாற்றாமல் அது வேலை செய்யும், அவ்வளோதான். அந்த பாவகத்தன்மை மட்டும் மாற்றாமல் வேலை செய்யும். அது வந்து 100% அதில் மாற்று கருத்து அல்ல. அதனால கண்டிப்பாக இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு டானிக்கு மாதிரி உங்களுடைய கஷ்டத்துக்கு எல்லாத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு இலை போட்டு எல்லா 7 வகை காய்கறியும் போட்டு பதார்த்தங்களை போட்டு வச்சு சாப்பிட்றதும் ஒரு சாப்பாடு. பசியோடு வர்றவங்களுக்கு ஒரு டம்ளர் மோர் கொடுக்கறதும் ஒரு சாப்பாடு. அகோர பசியோடு வர்றவங்களுக்கு ஒரு சப்பாத்தி கொடுக்கறதும் ஒரு சாப்பாடு. ஒன்றுமே இல்லாமல் ஒரு தண்ணி மட்டும் கொடுக்குறாங்களா, அதுவும் ஒரு சாப்பாடு. அப்போ அப்படிலாம் இருக்கும்போது கடகராசிக்கு இது ஒரு தைரியத்தை ஊட்டக்கூடியது, தைரியத்தை ஊட்டக்கூடிய நேரம் இந்த ராகு பயிற்சி, இந்த ராகு கேது பயிற்சி. அதனால தயவுசெய்து கண்டிப்பாக உங்கள் தொழில் புதுசாக ஒன்று உடனே புதுசாக ஆரம்பிக்காதீங்க. 10/10/2025க்கு மேலே ஒரு தொழில் ஆரம்பிக்கும். 10/10க்கு மேலே குருவும் உங்கள் வீட்டுக்கு வர்றார். 10/10க்கு மேலே குருவும் உங்கள் வீட்டுக்கு வர்றாரு. அதே மாதிரி சதய நட்சத்திரத்தில் சாரம் வாங்குறாரு. ராகு சுயசாரமாக வர போகிறாரு. அப்போ சுயசாரம் போகிறாரு. சுயசாரம் போய் கிட்டத்தட்ட 2026 ஜூன் ஜூலையோட முடிக்க போகும்போது அடுத்த அவிட்டத்துக்கு வர்றாரு பாருங்க. அப்போ அவிட்டம்ங்கிறது செவ்வாய். அப்போ உங்களுக்கு யோகாதிபதி செவ்வாய், உங்கள் ராசிக்கு யோகாதிபதி செவ்வாய் இருக்கும்போது உங்கள் வீட்டில் உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்காரு? அதே மகரத்தில் உச்சமாக இருந்தால் அப்போ உச்ச செவ்வாய் இல்லையா? அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அது வந்து யோகாதிபதி இல்லையா உங்கள் கடகராசிக்கு? அதனால அப்படி சாரமும் நல்லா இருக்கணும். சப்போர்ட்லன்னு ஒன்றும் பண்ண முடியாது. அந்த சப்போர்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால சப்போர்ட்டாக இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எப்படி மாற்றத்தை கொடுக்கும்? தானியங்கள், வெளிநாடு, வெண்மை பொருட்கள், வெள்ளை பொருள் எதாக இருந்தாலும் சரி, சங்காக இருந்தாலும் சரி, வெள்ளை வேஷ்டியாக இருந்தாலும் சரி, மல்லிகை பூவாக இருந்தாலும் சரி, வெள்ளை சம்பந்தப்பட்ட ஏன்னா முத்து, வெள்ளை சம்பந்தப்பட்ட அனைத்து தொழிலுக்கும் நீங்கள் சொந்தக்காரவங்க. அதே மாதிரி விளையாட்டுத்துறையும் நீங்கள் போகலாம், வெளிநாடும் போகலாம். எல்லா வகையான தானியங்கள், பூக்கள், நாட்டு மருந்து கடை, ஹோமியோபதி இப்படிப்பட்ட தொழில் பூரா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கங்க. அகலக்கால் வச்சிடாம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கங்க. அப்படின்னா எடுத்துக்கிட்டா இந்த ராகு பெயர்ச்சி உங்களுக்கு மிக அற்புதமான செயலாக அமையும். எங்கே உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்கு மட்டும் தயவு செய்து பார்த்துக்க. இப்போ ராகு வந்துட்டோமா, அடுத்து கேது பாருங்க. உங்களுக்கு ராசிக்கு 2க்கு வந்துடுறாரு. சிம்ம கேது தானே, அப்போ கடகத்துக்கு வரல. அப்போ 2க்கு வந்தால் என்ன ஆகுது? கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்? 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், 2ஆம் இடம் வருமானத்தை கொடுக்கக்கூடியது, 2ஆம் இடம் சிக்கலை கொடுக்கக்கூடியது. ஆக லேட்டு திருமணம், இருதார அமைப்பு, லேட்டு திருமணம், இருதார அமைப்பு, தடைகள் வரக்கூடிய இடம். பார்த்தீங்களா? அந்த 2 1 8 2 7 அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்போ 1 7 2 8 அப்படி வரக்கூடியது எல்லாமே அந்த மாங்கல்யம் சம்மந்தப்பட்டது, பார்ட்னர் சம்மந்தப்பட்டது, துணைவி சம்மந்தப்பட்டது, மனைவி சம்மந்தப்பட்டது, எல்லா நண்பர்கள் சம்மந்தப்பட்டது, எல்லா பங்காளி சம்மந்தப்பட்ட சண்டையும் வரும். பங்காளி சம்மந்தப்பட்ட சண்டை வரக்கூடிய. அதனால கேது இருக்கும்போது கொஞ்சம் கெடுப்பலனை கொடுக்கும். ஏன்னா ரெண்டாவது எங்கே இருக்காரு பாருங்க, கடகத்தில். கடகத்தில் கேது ராகு இருந்தா, சிம்மத்தில் கேது ராகு இருந்தா கடுமையாக பாதிக்கும், கடுமையாக லக்கணத்தை மட்டும் கவனமாக பார்த்துக்குங்க. அப்படி பார்த்துக்கிட்டா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு அற்புதமான இந்த ராகு கேது பயிற்சி உங்களை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தடையாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் மூவ் பண்ணிட்டு. அப்போ கடகத்திலையும் சிம்மத்திலையும் இருக்கக்கூடிய ராகு கேதுகளுக்கு, கடகத்திலையும் சிம்மத்தில் இருக்கக்கூடிய அந்த கடகம் சிம்மம் அந்த ரெண்டு ஒளி கிரகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த இருள் கிரகம் என்றைக்குமே பகை. நீங்கள் என்ன லக்கணமாக இருந்தாலும் என்ன தசாபத்தியாக இருந்தாலும் அப்படியே மாற்றி கொடுத்துரும், தகராறு ஆக்கி கொடுக்கும். அதனால கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி, கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி கொண்டு வரணும். கேது உங்களுடைய கேது திசை நடக்கிறவங்களுக்கு பிள்ளையாருக்கு, உங்களுக்கு பிடிச்ச பிள்ளையாருக்கு, உங்கள் நட்சத்திரத்துக்கு அஸ்வினி மகம் மூலம் இதில் பிறக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக காலையில் பிள்ளையாருக்கு 7 வாழைப்பழம் கட்டி போடுங்க, 7 தேங்காய் கட்டி போடுங்க, 7 குடம் தண்ணியை ஊற்றுங்க, 7 விளக்கு தேங்காய் எண்ணெயில் போடுங்க, 7 சுத்து பிரதர்சனம் வருங்க. பார்த்தீங்களா? 7 குடம் தண்ணி ஊற்றுங்க, 7 குடம் தண்ணி ஊற்றிட்டு நல்ல ஒரு பட்டு வெண்பட்டு எடுத்து கட்டுங்க பிள்ளையார் துண்டு. அதுக்கடுத்தது 7 வாழைப்பழம் போடுங்க, 7 தேங்காய் கழுத்தில் மாலையாக போடுங்க, 7 விளக்கு தேங்காய் எண்ணெயில் தீபத்தை போடுங்க, அவல் பொறி கடலை வைங்க, அருகம்புல் மாலையை போடுங்க. போட்டுட்டு விநாயகர் அகவலை படிங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு நல்ல ரோகம்.